மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
வணக்கம், இது Aransei, நான் தேவா பாஸ்கர். நேர்காணலில் அரசியல் விமர்சகர் டாக்டர் Ramasubramanian அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் மிஸ்டர் ஜெயா பாஸ்கர்.
சார், தேர்தல் ஜுரம் பீடித்திருக்கிறத பார்த்துருப்பீங்க. எல்லா அலையன்ஸும் ஆல்மோஸ்ட் ஃபைனலைஸ் ஆயிடுச்சு. எல்லா கட்சிகளும் தங்களுடைய வேட்பாளர்களை அறிவிச்சிட்டு இருக்காங்க. குறிப்பாக தமிழகத்துல பாரதிய ஜனதா கட்சி தனியா ஒரு அலையன்ஸை ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. பல கட்சிகள் வந்து அதுல இணைஞ்சிருக்காங்க. அண்ட் ரொம்ப எதிர்பார்க்காத விதமாக தமிழக பாஜக தலைவர் annamalai அவர் வந்து கோயம்புத்தூர் கான்ஸ்டிடுவன்சில போட்டியிடுறார் என்ற அறிவிப்பும் நேற்று வெளியிடப்பட்டிருக்கு. எப்படி பாக்குறீங்க? திமுக வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்காங்க, அதிமுக ஒரு பக்கம் தங்களுடைய வேட்பாளர் பட்டியல் அறிவிச்சிருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட கேட்கும் பொழுது நான் கண்டஸ்ட்லாம் பண்ண போறது கிடையாது, எனக்கு நிறைய வேலை இருக்குன்னு தமிழக பாஜக தலைவர் சொல்லிட்டு இருந்தாரு. இந்த சூழல்ல அவரை வந்து பாஜக தலைமை அறிவிச்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க அரசியல் நிகழ்வுகளை? அவருடைய இந்த வேட்பாளராக அவர் தேர்வு செய்யப்பட்டிருக்கிறது அறிவிக்கப்பட்ட உடனேயே ட்விட்டர் முழுக்க அவர் தான் ஜெயிக்க போறாரு, annamalai ஃபார் கோயம்புத்தூர்ன்ற ஹேஷ்டேக்ஸ் தான் ட்ரெண்ட் ஆகலாம் ஆரம்பிச்சது. எப்படி பாக்குறீங்க நீங்க?
எஸ், இப்போ எல்லா கட்சிகளும் கிட்டத்தட்ட கேண்டிடேட்ஸை கூட அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. டிஎம்கேயா இருக்கட்டும், ADMK இருக்கட்டும், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பாஜகவும் யாரெல்லாம் நிற்க போகிறாங்கங்கிறத சொல்லியாச்சு. ஸோ இதெல்லாம் நேச்சுரல் ப்ராசஸ் தான். நீங்கள் அரசியல் கட்சிகளை நம்ம திரு சோ ராமசாமி அவர் சொல்வார், அரசியலில் இருக்கிறவங்க ஏதாவது சொன்னாங்கன்னா இதை செய்ய மாட்டேன் அப்படின்னு திருப்பி திருப்பி சொல்லியிருந்தாங்கன்னா டெஃபினட்டாக அதை செய்ய போகிறாங்கன்னு அர்த்தம் அப்படின்னு சொல்லுவார் அவர். அவர் சீரியஸாகவும் சொல்லுவார், விளையாட்டுக்காகவும் சொல்ற மாதிரி இருக்கலாம். அவர் அது பல நேரங்களில் அவருடைய கூற்று தான் மெய்ப்பட்டு இருக்கின்றது. அதனால திரு annamalai அவர்கள் நிற்க போறதில்லைன்னு சொன்ன போது நான் எனக்கு அப்பெல்லாமும் ஞாபகம் வந்து என்னன்னா, திரு சோ சொன்னது தான், அவர் டெஃபினட்டாக நிற்க போகிறார், கோயம்புத்தூர் தான் நிற்க போகின்றார் என்று கிட்டத்தட்ட ஊர்ஜிதமாக ஆகிவிட்டது. அதுதான் இப்போ நடந்திருக்கு. அதனால அதில் ஒன்றும் விந்தையும் ஒன்றும் கிடையாது, ஆச்சரியம்லாம் ஒன்றும் கிடையாது. ஒரு விஷயம். ரெண்டாவது, இப்போ வந்து திராவிட முன்னேற்ற கழகம் 21 இடத்துல நிற்கிறது. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் 33 இடத்துல நிற்கிறாங்க. இதுல 18 இடம் திமுக வர்சஸ் அதிமுக. என்னை பொறுத்த வரைக்கும் எப்படி இந்த களம் செல்லும் என்று கருதுகிறேன் என்றால், இது வந்து டிஎம்கே வர்சஸ் ADMK. எவ்வளவுதான் பெரிய அளவிற்கு நாய்ஸ் எல்லாம் bjp கலப்பினாலும் கூட சத்தம்லாம் பிரமாதமாக போட்டு அதுக்கு மோளதாளம்லாம் பின்னாடி இருக்கிறவங்களாம் அடித்தாலும் கூட கடைசியில் பார்த்தீங்கன்னா இது வந்து ADMK வர்சஸ் டிஎம்கேன்னு தான் இருக்க போகின்றது. ADMK பொறுத்த வரைக்கும் நான் கேள்விப்படுவது என்னன்னா, நிறைய அந்த ஒர்க்கர்ஸ்லாம் எல்லாரும் ADMK ஒர்க்கர்ஸ்லாம் அவங்கெல்லாம் அப்படியே தான் இருக்காங்க, வேற எந்த கட்சிக்கும் போகலை. ஆகவே கடுமையான உழைப்பு, உண்மையான உழைப்பு, ரொம்ப தீவிரமான உழைப்பு நீங்க ADMK ஒர்க்கர்ஸ் நீங்க எதிர்பார்க்கலாம் என்று நான் கருதுகிறேன். அதே மாதிரி கட்சி தலைவர்களும் இது வந்து சாதாரண விடக்கூடாது, நம்ம வந்து வெற்றி பெறுகின்றோம் என்பதை விட ரெண்டாவது இடத்துக்கு வருவோம், அது ஒரு கணிசமான எண்ணிக்கையில ஓட்டை வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய நிலைப்பாடு என்பது இருக்கின்றது. அப்படிதான் நான் பார்க்கிறேன். அதனால don't write off ADMK. அது இன்னும் bjp போடுற சத்தத்துல இது இன்னும் மூணாவது அப்படின்லாம் சொல்றதெல்லாம் என்னால் ஏற்கவே முடியாது. இந்த ஊடகங்கள்ல பொய்யான தகவலோட பிம்பத்தை இந்திய அளவிலும் அதை வந்து வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதே போல தமிழ்நாட்டிலே அதே விளையாட்டெல்லாம் இங்கே சித்து விளையாட்டெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. அதெல்லாம் உண்மையே கிடையாது. ஆகவே என்னை பொறுத்த மட்டில் ரொம்ப தீவிரமாக வேலை செய்யக்கூடியது அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா ADMK கடுமையாக உழைக்க போறார்கள் நான் நம்புறேன்.
அதிமுக வின் பண்றதுக்கா இல்ல இரண்டாவது இடம் நாங்க தான் தமிழ்நாட்டுல?
இரண்டாயிரம் தான் சார். அதாவது டிஎம்கே பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப அதிகமா ஒரு நல்ல வெல் ஆயில்டு இன்ஜின் சார் அது. அண்டு அந்த அலையன்ஸ் பார்ட்னர்ஸ்லாம் they are all fully committed. 2019லேருந்து அவங்களோட தான் இருக்காங்க. ஒரு ஐடியாலஜியோட bjp யோட இருக்கவே கூடாது, அது எந்த காலத்துலையும் வரக்கூடாதுங்கிற எண்ணப்பாட்டில் எல்லாரும் ரெண்டு பேர் மத்தியிலையும் கிவ் அண்ட் டேக் ரொம்ப அற்புதமாக இருக்கு. எஸ்பெஷலி நம்ம வந்து இவரை பத்தி திருமாவளவனை பத்தி சொல்லி ஆகணும். 3 இடம் கிடைக்கும்னு எதிர்பார்த்தோம், ஒரு ஜெனரல் சீட்டு, 2 ரிசர்வ்டு கான்ஸ்டுவன்சின்னு நாம் எதிர்பார்த்தோம். இருந்தாலும் இல்லை, அதை நாம ஏற்றுக்கொள்ளக்கூடிய நிலைமையில் இருக்கணும்னு அவர் பேசுறாருன்னா அப்ப வந்து ரொம்ப விவேகமாக பேசுகின்றார். வெற்றி வேண்டும், ஒரு விவேகமான ஒரு சூழல் இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் பத்தி திருமாவளவன் பேசுவதெல்லாம் ரொம்ப சிறப்பானதாக நான் பார்க்கின்றேன். ரெண்டாவதா நீங்க பாத்தீங்கன்னா மற்ற எல்லா கட்சிகளும் காங்கிரஸும் சரி, அவங்களுக்கு இப்ப ரொம்ப அடிபட்டு போயிருக்காங்க, அகில இந்திய அளவில் அடிபட்டிருக்காங்க. இது சரி செய்வதற்கு நிச்சயமாக காங்கிரஸ்காரங்க அவங்க வந்து they are well known for internal struggles. நிறைய உள்ளுக்குள்ள அடித்தடி சண்டை எப்போ பார்த்தாலும் நடக்கும். ஆனால் எல்லாத்தையும் மறந்துட்டு மதம் ஆச்சரியங்கள் மனம் ஆச்சரியங்கள் எல்லாத்தையும் மறந்துட்டு அவங்க வந்து ஒரு ஒற்றுமையாக செயல்பட்டு ஒரு வெற்றிக்காக உழைப்பார்கள் என்று நான் நம்புகிறேன். அவங்களுடைய ஓட்டெல்லாம் டெஃபினட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். அதே போல விசிகை பொறுத்த வரைக்கும் டெஃபினட்டாக டிரான்ஸ்ஃபர் ஆகும். ஆனால் இதை நீங்கள் எதிர்பார்க்க தரப்புல இப்போ ADMK எடுத்துங்க சார். ஏன் ADMK வந்து ரெண்டாவது இடத்துக்கு வரும்னு சொன்னா, இன்னைக்கு பன்னீர் செல்வம் ஓபிஎஸ் ரொம்ப வருத்தமா இருக்கு. அது ஒரு பெரிய டால் லீடரா இருந்துட்டு இது 3 தடவை சீஃப் மினிஸ்டரா இருந்தவர், ஒரு தடவை டெப்டி சீஃப் மினிஸ்டர் இருந்தவர், ஒரே இடத்துல வந்து ஏதோ ஒரு இண்டிபெண்ட் மாதிரி நிற்க போகின்றார். அவருக்கு ஒரு முகவரி இல்லாத ஒரு மனிதர் போல ஆகிவிட்டார். அதுவும் என்னன்னா, நான் வந்து என்னுடைய தொண்டர் பலத்தை நிலைநாட்டுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராமநாதபுரத்துல போய் நிற்க போறேன் அப்படின்னு நான் பேசிட்டு இருக்கார். அது மக்கள் எப்படி அந்த கட்சிக்காரங்களை எப்படி எடுத்துப்பாங்க? ஏன்னா அது நம்ம முக்கியமான தலைவர் இவ்வளவு அவமானப்படுத்தியிருக்காங்களே bjp, அவர் bjp bjp ன்னு கூட அங்கேயே போய் நின்றுட்டு இருந்தவர் இப்ப இவ்வளவு எல்லாம் அவமானப்படுத்திருக்காங்களேன்னு அந்த யாரெல்லாம் ஓபிஎஸோட சப்போர்ட்டர்ஸோ அவங்கெல்லாம் டெஃபினட்டா ADMKக்காகத்தான் வேலை செய்ய போறாங்க. அதே மாதிரி டிடிவி எனக்கு ஒரு இடம் கொடுத்தா போதும், ரெண்டு இடம் கொடுத்துருக்கீங்களேன்னு பேசுறாரு. இதெல்லாம் வந்து அவங்களே தன்னைத்தானே ரொம்ப குறைச்சிக்கிற மாதிரி தான் இருக்கு இது. அதனால ADMK என்பது அவங்களுடைய சப்போர்ட் டெஃபினட்டா இருக்கும். இப்போ ஓரளவு பிரிஞ்சு போன அந்த முஸ்லீம் ஓட்டுகள்லாம் இருக்கு பாருங்க. அதே மாதிரி எஸ்சி பிரிவு ஓட்டு அதெல்லாம் ஓரளவு பர்சன்டேஜ் டெஃபினட்டா ADMK க்கு மறுபடியும் வரும் என்று நான் கருதுகிறேன். நாம நிச்சயமாக திரு இபிஎஸ் பாராட்டணும். அவருடைய திடமான நம்பிக்கை இப்படித்தான் இருக்கும், உறுதி இப்படித்தான் இருக்கணும் அப்படிங்கிறத ஒரு தெளிவாக சிந்தனை செய்து அதற்கு செயலாக்கம் கொடுத்திருக்கின்றார். ஆகவே ரெண்டாவது இடத்துக்கு வந்தாலும் கூட ஒரு வெற்றிகரமான தோல்வின்னு சொல்லுவாங்க பாருங்க, அந்த மாதிரி தோல்வியாக இருக்கலாம். ஆனால் அது வந்து ரெண்டாவது இடத்துல ஒரு கணிசமான எண்ணிக்கை ஓட்டு எண்ணிக்கையை பெற்று வரப்போகின்றார்கள். ஆகவே 2026லயும் கூட it is going to be DMK versus ADMK. But டெஃபினட்டா யார் வின் பண்ண போறதுன்னா டிஎம்கே தான்.
திமுக வர்சஸ் பாஜக தான், இங்க எதிர்கட்சி பாஜக தான் அப்படின்ற அந்த பிம்பம் அப்படின்றது போலியானது.
அதெல்லாம் பொய் சார், போலி. நீங்க எவ்வளவு தூரம் திருப்பி திருப்பி அதெல்லாம் சொல்லிட்டு இருந்தா நீங்க பாருங்களேன், இதெல்லாம் எப்படி சார் வரும்? அது திருப்பி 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 நீங்க சொன்னதே சொல்லிட்டு இருந்தாலும் கூட மக்கள் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்கள். பிரதமர் இங்கே வந்துட்டு போனா அதனால ஓட்டு விழுந்துருமா? அதெல்லாம் விழவே விழாது. நான் தான் திருப்பி நான் பல இடத்துல நான் சொல்லிட்டு இருக்கேன். 1989 அப்ப ராஜீவ் காந்தி இங்கே வாரத்துக்கு ஒரு தடவை தமிழ்நாட்டுக்கு வந்துருவார். Congress உக்காக வேலை செஞ்சு கொண்டிருந்தார்கள். மூப்பனார் என்ன சொன்னார்னா, நாம வெற்றி பெறுவோம், தனியாவே நிற்போம், வெற்றி பெறுவோம். கடைசியில் எதிர்கட்சியாக கூட ஆக முடியல. அப்பதான் தே ரியலைஸ், நோ நோ, எவ்வளவு பிரதமரே எப்ப பார்த்தாலும் இங்க வந்தாலும் கூட அதனால வந்து ஒரு பெரிய வெற்றியெல்லாம் இங்கே பெற முடியாதுங்கிறது அப்பதான் புரிஞ்சுட்டாங்க. ஆகவே அது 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 பழைய கதை. அது எதுக்கு நான் சொல்றேன்னா, அந்த மாதிரி பிரதமரே வார வாரம் வந்தவர் இவர் வந்து மாசத்துக்கு இப்ப வந்து திடீர்னு பார்த்தா மாசத்துக்கு ரெண்டு தடவை மூணு தடவைலாம் வர ஆரம்பிச்சிருக்காரு. பாஜக மேல இருக்கக்கூடிய கோபம் டெஃபினட்டா இருக்கத்தான் சார் செய்யறது. அதனால திரு modi அவர்கள் திருப்பி திருப்பி வந்துட்டு அவர் வந்து இல்லாததெல்லாம் பேசும்பொழுது மக்கள் அதை விரும்ப மாட்டார்கள். மாறாக திமுகவுடைய சிறப்பான செயல்பாடுகள் எல்லாமே எல்லாரையும் போய் அடையிறது, இண்டஸ்ட்ரியலைசேஷனா இருக்கட்டும், சாதாரண பெண்களா இருக்கட்டும், பள்ளிக்கூட பெண் குழந்தைகளாக இருக்கட்டும், அல்லது ஆண் குழந்தைகளாக இருக்கட்டும், பெண்களுக்கு இந்த இலவச பேருந்து அப்படிங்கிற மாதிரி எல்லா விதத்திலையும் 1000 ரூபாய் மாசம் மாசம் பணம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து மக்கள்கிட்ட போய் சேராதா? அதெல்லாம் மக்கள் நினைக்க மாட்டாங்களே. கடைசி நேரம் ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி அவங்களுடைய மனசாட்சியை தொட்டு தானே ஓட்டு போடுவாங்க. அடா இவ்வளோலாம் பண்ணிட்டு இருக்காங்களே, அப்ப நாம வந்து இந்த கட்சிக்கு ஓட்டு போடாம இருந்தா நமக்கு என்ன ஆகும் அப்படிங்கிற மாதிரி நினைப்பாங்களா, நினைக்க மாட்டாங்களே. ஜஸ்ட் because Thiru Modi அவர்கள் இங்க வந்துட்டு போனார்னா அவருக்காக போடுவாங்க? அதெல்லாம் போடவே மாட்டாங்க. டெஃபினட்டா டிஎம்கே தான் ஜெயிக்க போறது, அது ஒன்றும் சந்தேகம் இல்லை. அடுத்தது நிலைமையில அதிமுக வரப்போகின்றது என்பதில் நான் உறுதியாக நம்புகிறேன் சார்.
கோவையை பொறுத்த வரைக்கும் எப்படி பாக்குறீங்க களத்தை? ஏன்னா annamalai தமிழக பாஜக தலைவர், அது அன்எக்ஸ்பெக்டட், அவர் வந்து நிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு இருந்தாரு, அவரை இறக்கிருக்காங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் சிங்கை ஜி ராமச்சந்திரன், அவர் IT wing அவர் தான் பாத்துக்கிறாரு, அவர் இறக்கப்பட்டிருக்காரு. இன்னொரு பக்கம் திமுக தரப்புல இருந்து நேரடியாக கணபதி ராஜ்குமார் அப்படிங்கிற ஒரு கேண்டிடேட்டை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. இந்த மூன்று பேருக்கு நடுவுல தான் போட்டி இருக்க போகுது. ஒரு பக்கம் பாஜக, நாங்க வந்து கொங்கு பகுதியில நாங்க வளர்ந்துருக்கோம், அது annamalaiக்கு வந்து ஹோம் கிரவுண்டு, annamalai அங்க பெருவாரியான வெற்றியை பெறுவார் அப்படின்னு அவங்க கிளைம் பண்ணிக்கிறாங்க. பை சட்டமன்ற தொகுதிகள் எல்லாம் பார்த்தோம்னா அந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய 6 சட்டமன்ற தொகுதிகளும் அதிமுக பாஜக கூட்டணி. அப்போது இருந்த கோவை தெற்கு மட்டும் வானதி சீனிவாசன், மீதி இருக்கிற எல்லா இடங்களும் 5 இடங்களும் அதிமுக வசம் இருக்கு. திமுக அந்த ஹோல்டே இல்லை. அதனால அதிமுக நாங்க ரொம்ப பலமாக இருக்கோம், வேலுமணி அங்கதான் இருக்காரு, தங்கமணி அங்கதான் இருக்காங்க, பொள்ளாச்சி ஜெயராமன் அங்கதான் இருக்காரு, இவர்கள் எல்லாரும் அங்க இருக்கும் பொழுது எங்களுடைய கோட்டை அப்படின்றாங்க. இன்னொரு பக்கம் திமுக நாங்க விட்டதை நாங்க பிடிக்க போறோம். கடந்த முறை வந்து PR Natarajan Marxist communist கட்சியில இருந்து அங்க கண்டெஸ்ட் பண்ணி ஒரு 1,70,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற்றாரு. இந்த முறை சிபிஎம்க்கு நாங்க திண்டுக்கல் ஒதுக்கிட்டோம், இந்த முறை கோவை எங்களுக்கு வேணும், கோவை அடுத்து நடக்க இருக்கிற சட்டமன்ற தொகுதிகளையும் நாங்க கான்சன்ட்ரேட் பண்ண இருக்கோம், அந்த இடம் எங்களுக்கானது, அதனால நாங்க டைரக்டா எங்க கேண்டிடேட்டை இறக்குறோம்னு சொல்லி அவங்களுடைய கேண்டிடேட்டை இறக்கியிருக்காங்க. சிபிஎம் வந்து திண்டுக்கலுக்கு மாத்திருக்காங்க. இந்த மும்முனை போட்டியை எப்படி புரிஞ்சுக்கலாம் சார்? இல்ல annamalai போட்டியில இருக்காரா இல்லையா?
அதாவது ADMK பொறுத்த வரைக்கும் அது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியா. அந்த ஸ்ட்ரென்த்தை இப்ப வேலுமணி அவர்கள், தங்கமணி அவங்கெல்லாம் விட்டாங்கன்னா அது வந்து அவங்களுடைய எதிர்காலத்துக்கே பாதிப்பை ஏற்படுத்துங்கிறது எனக்கு சந்தேகமே கிடையாது. இதை விட்டு கொடுத்துருவாங்க. அது சில பத்திரிகைகள்லாம் வருகின்றது என்னன்னா ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்
கேண்டிடேட்ஸ்மே டம்மி கேண்டிடேட்ஸ் சொல்லி விமர்சனம் பண்றாங்க.
அந்த மாதிரி டம்மியா இருக்கிற மாதிரி போட்டுட்டு இது சும்மா பேருக்காக நம்ம கண்டெஸ்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி. ஆனா பாஜகவுக்கு உழைப்போம் அப்படின்னு அது வந்து தற்கொலைக்கு சமானமாக அதிமுக ஆகும். ஏன்னா அதனுடைய பலன் என்று பார்த்தீர்கள் என்றால் மிகப்பெரிய அளவிற்கு அதிமுகவுக்கு சரிவை நோக்கி தள்ளிவிடும்.
அதிமுக தலைவர்களுடைய எதிர்காலமே காலி ஆயிடும்.
அப்ப ஆமாமா, அதெல்லாம் அப்புறம் வேலுமணியும் நாங்கள் வெற்றி பெறுவோம் வெற்றி பெறுவோம் அவரெல்லாம் பேசினாலாம் திடீர்னு மறுபடியும் எல்லாத்தையும் கொண்டு வந்துட முடியாது.
நீங்க
ஆகவே அது அவங்களுக்கும் தெரியும். அந்த ADMK தலைவர்களுக்கெல்லாம் நிச்சயமாக தெரியும். கொங்கு மண்டலம் என்பது நிச்சயமாக அதிமுகவுக்கு ஒரு மிகப்பெரிய வலிமை மிக்க ஏரியாங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆகவே அந்த வலிமை இழந்தார்கள் என்றால் அந்த கட்சியையே இழந்து விட்டார்கள் என்று பொருள், அவங்களுடைய எதிர்காலத்தை இழந்து விட்டார்கள் என்று பொருள். அந்த மாதிரிலாம் தப்பெல்லாம் தற்கொலை எல்லாம் செய்து கொள்ள மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். அதனால அவங்க டெஃபினட்டா உழைக்க போறாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு திரு annamalai அவர்கள், அவரை பத்தி அவர் வந்து ஒரு பவர்ஃபுல் கவுண்டர் அப்படிங்கிற மாதிரி அந்த ஏரியால ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா அங்க இப்ப அதிகமாக இருக்கக்கூடியது அந்த கவுண்டர் கம்யூனிட்டி தான் இருக்கு. ஆகவே அவங்களுடைய ஓட்டுகை கணிசமாக நாம பெற்று ஜெயித்து விடலாம். அதை தாண்டி இந்த ஹிந்து கன்சாலிடேஷன், அங்க வந்து ஒரு மத கலவரம் எல்லாம் தூண்டி ஈட்டி ஜெயிச்சுடலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க மனக்கோட்டை கட்டி கொடுக்குறாங்க. ஏன்னா ரெண்டு தடவை அங்க வந்து bjp ஜெயிச்சிருக்கு. 1998ல சிபிஆர் ஜெயிச்சார், சிபி ராதாகிருஷ்ணன். 99லயும் ஜெயிச்சார். அதற்கு பிறகு ஒரு வலிமையான ஃபைட்டு தான் கொடுக்க முடிஞ்ச வழி அவங்களால ஜெயிக்க முடியல. இந்த சமயத்துல இவர் வந்து ஒரு வலிமையான கவுண்டராக இருக்கின்றார். ரெண்டாவது அந்த மத கலவரங்கள்லாம் தூண்டி ஜெயிக்கலாம் அப்படின்னு கணக்கு போடுறாங்க. மூன்றாவதாக நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர் அங்கே இன்சார்ஜா போயிருக்கார். அப்ப he has to prove his worth. அவர் அந்த சேலஞ்சை தானே ஏற்றுக்கொண்டிருக்கின்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா போன தடவை 1,70,000 votes difference இருக்குன்னா டெஃபினட்டா அந்த அளவுக்காவது குறைஞ்சது ஓட்டு வித்தியாசத்துல டிஎம்கே ஜெயிக்க போகின்றது. அவங்களுடைய கடுமையான உழைப்பு அது சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க. Don't think ஏதோ கேஷுவலா நம்ம விட்டுருவோம், அவங்க எதிரிகளுக்கு தான் ரொம்ப வலிமை அதிகமாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரிலாம் டிஎம்கே இல்லை. இந்த தடவை சேலஞ்சஸை அதிகமாக எடுத்து கொண்டிருப்பது என்பது டிஎம்கே. மற்ற கட்சிகளுக்கெல்லாம் ரொம்ப ஈஸியாக ஜெயிக்கக்கூடிய இடத்தெல்லாம் கொடுத்துட்டு எங்கெங்கெல்லாம் சேலஞ்சஸ் அதிகமாக இருக்கோ அந்த இடத்துல டிஎம்கே வந்து பிளே பண்றது. ஆகவே இது வந்து it is acid test for Mister Udhayanidhi Stalin. அதனால் அவர் வந்து ஒரு கடுமையாக உழைக்கத்தான் போகின்றார். அங்கே வெற்றி பெறுவது என்பது டிஎம்கே தான் இருக்க போகின்றது. annamalai வேணா he may give a good fight, but at the same time ADMK அது that's a very powerful area.
Yes sir, இன்னொரு கேள்வி என்னன்னா, is Annamalai shown the door அப்படின்ற கேள்வியை முன்வைக்க தோணுது. ஏன்னா தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் ஆளுநரா பொறுப்பேற்றிருந்தாங்க. அவர்கள் பதவி விலகிட்டு வந்து தென் சென்னையில தமிழிசை சவுந்தரராஜன் போட்டிடுறாங்க. இன்னொரு பக்கம் annamalai தொடர்ச்சியாக நான் வந்து இதுல களம் காண மாட்டேன், எனக்கு வந்து அவர் சேஃப் கேம் ஆடினாரு அப்படின்றதுதான் வெளியே இருந்து பார்க்கும்போது தெரிஞ்சது. ஆப்வியஸா தெரியும், நம்ம போய் கண்டெஸ்ட் பண்ணா tamil nadu ல ஜெயிப்பதற்கான வாய்ப்பு அப்படின்றது குறைவுதான். அப்படி இருக்கும்போது ஒரு லீடரா இருந்து நான் புஷ் பண்றேன், அலையன்ஸை ஃபார்ம் பண்றேன், இந்த வேலைகளை மட்டும் நான் செஞ்சுட்டு இருக்கேன், கண்டெஸ்ட்லாம் பண்ணல அப்படின்றதுதான் அவருடைய பெர்ஸ்பெக்டிவ்ல அவர் சொல்லிட்டு இருந்தாரு. இப்போ தமிழிசை ரிட்டர்ன் ஆயிருக்காங்க, இவர் வந்து நிற்க வைக்கப்படுறாரு. இப்போ வந்து tamil nadu ல பாஜக வளர்ந்துருச்சா இல்லையான்றதுக்கான பதில் வந்து இந்த தேர்தல் முடிவுல தெரிஞ்சிடும். 20 இடங்கள்ல அவங்க கண்டெஸ்ட் பண்றாங்க. ஆப்வியஸா அவங்க என்ன செல்வாக்கு அவங்களுக்கு இருக்கு, என்மண் என் மக்கள் யாத்திரைக்கு என்ன பலன் இருக்கு, அவர் மற்ற தலைவர்களை விட பெட்டரா பெர்ஃபார்ம் பண்ணிருக்காரா என்ன அப்படின்றதுக்கான அந்த ரிப்போர்ட் கார்டு வந்து எலெக்ஷன் முடிஞ்சோன்னா நமக்கு தெரிய இருக்கு. அண்ட் தமிழிசை திரும்ப வந்திருக்கு, இதெல்லாம் பார்க்கும்போது அவர் வெளியே அனுப்பப்படுறாரா அப்படின்ற சந்தேகம் எழுது. இது குறித்து உங்களுடைய பார்வை?
சார், நேற்றுக்கு நீங்கள் ஒன்று பார்த்தீங்கன்னா, தமிழிசையை வாழ்க வாழ்க, வருங்கால முதல்வரே வாழ்க வாழ்கன்னு அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் கோஷம் போடுறது அப்படியே ஒரு நாராசமான ஒரு சவுண்டா திரு annamalai அவர்கள் கேட்டிருப்பார்கள். இது வந்து டெஃபினெட்லி எங்கடாது, நாம் வந்து தானே தலைவராக நமக்கு ஈடு இணை இல்லாத தலைவராக நாம் உயர்ந்து விட்டோம், இந்த நேரத்தில் இந்த அம்மாவை எதிர்கால முதல்வரேன்னு சொல்றாங்களேன்னு சொல்லிட்டு அவர் ரொம்ப கடுப்பில் இருப்பார். அவருக்கு இன்ஃபேக்ட் அவருக்கு அந்த விருப்பமே கிடையாதுன்னு நினைக்கிறேன். அவங்களை இங்கே எலெக்ஷனை கொண்டு வைக்கணும்னு ஒரு விருப்பம் இருந்ததாக எனக்கு தெரியலை. ஆனால் அந்த மேலிடத்திலேருந்து பாஜக மேலிடத்தினுடைய ஆசினால அந்த அம்மா இங்கே வந்திருக்காங்க. பட் அவங்களாலையும் ஜெயிக்க முடியுமான்னு டெஃபினட்டா முடியாதுன்னு நான் நம்புகிறேன். ஏன்னா அதுல அவங்க என்னுடைய கணக்கு போடுறது என்னன்னா, அங்கே நிறைய பிராமின் ஓட்ஸ் இருக்கு. சவுத் மெட்ராஸ் நிறைய பிராமின்லாம் இப்போ bjp பக்கம் திரும்பிட்டாங்க. அதனால ஒரு மத்திய தர பட்ட அந்த குடும்பங்கள்லாம் படித்தவர்கள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கெல்லாம் எல்லாரும் சேர்ந்து பாஜகவுக்கு ஓட்டு போட்டுடலாம் அப்படின்னு அவங்க கணக்கு பண்றாங்க. அதே சமயத்துல டிஎம்கேக்கு எப்பவுமே சவுத் மெட்ராஸுங்கிறது வெறும் ரொம்ப ஒரு பவர்ஃபுல்லான இடம், அது ரொம்ப ஸ்ட்ராங்கான இடம். அது cake walk very strong place. இந்த மூணு இடமுமே சவுத்து, நார்த்து, சென்ட்ரல் மூணுமே ரொம்ப ஸ்ட்ராங்கான ஏரியா டிஎம்கே பொறுத்த வரைக்கும். அதனால அந்த இடத்துல இப்ப நிச்சயமாக தமிழிசை தங்கப்பாண்டியன் அவர்கள் சிறப்பாக தான் இதில் வேலை செஞ்சிருக்காங்க. அவங்க பார்லிமெண்டினுடைய அவங்க டிபேட்ஸு, பார்ட்டிசிபேஷன், அப்புறம் ஜென்ரலாக எல்லாருடைய பழகிறது அதெல்லாம் வந்து நல்லதாக தான் இருக்குன்னு செய்திகள்லாம் இருக்குது. எனக்கு பர்சனலாக அவங்களோட பழக்கம் கிடையாது ஒழிய, பட் ஜென்ரலாக அவங்களோட பழகக்கூடியவர்கள்லாம் நான் ரொம்ப எளிமையாக பழகக்கூடியவர்கள். அவங்கள்ட்ட ஒரே ஒரு ஆர்டிக்கிள்காகத்தான் அவங்கள நம்ம நான் கான்டாக்ட் பண்ணுற மாதிரி இருந்தது. அது என்னுடைய நண்பர்கள் மூலமாக அதை கொடுத்து அமைச்சாங்க. அதை நாங்கள் ஒரு புத்தகத்தில் பப்ளிஷ் பண்ணுற மாதிரி இருந்தது.
அவங்க வந்து நல்ல ஒரு அவங்க நல்ல படித்த பண்பான ஒரு பாரம்பரியம் மிக்க திராவிட குடும்பத்தை சேர்ந்தவங்க. அப்படி இருக்கும் பொழுது அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு நிறைய பிரகாசமாகத்தான் இருப்பதாக நான் நம்புறேன். அங்க மும்முனை போட்டி, அங்க நம்முடைய மூணாவது யாருன்னு பார்த்தீங்கன்னா ADMK முன்னாடி அவர் அங்க ஜெயிச்சவரும் கூட, ஒரு தடவை தோத்து போனார், ஒரு தடவை ஜெயிச்சார். அதனால அவருடைய எஃபர்ட்டும் ரொம்ப கடுமையாகத்தான் இருக்கும்.
அதான் சார், தமிழிசை வெற்றி வாய்ப்பை தாண்டி அவங்க திரும்ப பாஜகவுக்கு வர்றது அப்படின்றது, திரும்ப அந்த தலைவர் பதவி, திரும்ப கட்சியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்ற அந்த மோட்டிவ் அதெல்லாம் எதுவும் இல்லாம இருக்குமா?
இல்ல அது வந்து அவங்க பேருக்காக தான் கவர்னராக இருந்தாங்களே ஒழிய, she was an active politician, அதுல ஒன்றும் சந்தேகமே இல்லை. இல்லைன்னா ஒரு டிவி டிபேட்ஸ், பொலிட்டிக்கல் டிபேட்ஸ் அவங்க வந்து கலந்து ஒரு எல்லாரும் பார்ட்டிசிபேட்ஸ் இருக்கும்பொழுது அவங்களும் வந்து கலந்துப்பாங்களா என்ன? இதெல்லாம் வந்து கேலி கூத்தான சமாச்சாரம், ஒரு சரியான ஒரு அணுகுமுறையுமே கிடையாது. அப்படி இருக்கும்போது அதை அவங்க செஞ்சுட்டே இருந்தாங்க. அவங்களுடைய அபிலாஷையே இப்போ எப்படியும் ஒரு எம்பி ஆகி மத்திய அமைச்சராக ஆகிவிட வேண்டும் என்கின்ற எண்ணம் தான். ஆனால் அதெல்லாம் அவங்களுக்கு வெற்றி கனியை தருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டெஃபினட்டா இருக்காது என்று தான் நான் நம்புகிறேன். ஆனால் இந்த இவங்க நிற்கிறது இங்க வந்ததுங்கிறதே திரு annamalai அவர்களுக்கு ஒரு வேப்பங்காயை தான் இருக்கும். அவருக்கு ஒரே என்னடா இது இந்த அம்மா வேற நமக்கு ஒரு பிரச்சனையா வந்துருவாங்க போல இருக்கும் அப்படின்னு அவங்க ஏன்னா தாமரை மலர்ந்தே தீரும் மலர்ந்தே தீரும்னு இப்போ தானே சத்தம் போட்டு இருந்தாங்க. அதனால அவங்களும் ஒரு அவங்களும் நல்ல ஒரு பாரம்பரியமான ஒரு அரசியல் பின்னணி உள்ள ஒரு பெண்மணி தான். அவங்க முன்னாடி தலைவராக இருந்திருக்காங்க.
இதன் மூலமாக annamalaiயோட தலைவர் பதவிக்கு ஏதாவது ஆபத்து அப்படின்றதெல்லாம் நம்ம ஸ்பெகுலேட் பண்ண முடியாது.
இந்த தடவை தோத்து போனாருன்னா இந்த தடவை எனக்கு என்ன bjp ஜெயிக்க வாய்ப்பே இல்லைன்னு தான் தோன்றது. அதே நல்லா நிறைய பேரை போட்டிருக்காங்க. இப்போ உதாரணமா பால் கனகராஜ் அப்படிங்கிறவர் நார்த் மெட்ராஸில் போட்டிருக்காங்க. அதே போல ராதிகா சரத்குமார் அவங்கள விருதுநகர்லயோ எங்கேயோ நிறுத்துறாங்க. அப்புறம் அந்த கட்சியை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் இருக்கிறவங்கள அங்கங்க போட்டிருக்காங்க. அஸ்வத்தாமன் ஒருத்தர் அந்த லாயர் அவரை போட்டிருக்காங்க, யங்ஸ்டர். அப்புறம் அந்த கருப்பு முருகானந்தம் அவரை தஞ்சாவூர், அவர் அந்த ஏரியாவை சேர்ந்தவர் தான். அதனால அந்த கட்சியில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ்ன்னு யார் நினைக்கிறாங்களோ அவங்களெல்லாம் நிறுத்தி வச்சிருக்காங்க. அதே மாதிரி ப்ரொஃபசர் ஸ்ரீனிவாசனை மதுரையில் நிறுத்தி வைக்கிறாங்க. இதெல்லாம் வந்து என்னன்னா அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஸ்ட்ராங் கேண்டிடேட்ஸ் அப்படிங்கிறவங்கள நிறுத்தி வைக்கிறாங்க. இது அதனால வந்து bjp ஜெயிச்சிரும் வெற்றி பெறும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதெல்லாம் கற்பனைகள் தான் நான் நினைக்கிறேன்.
எஸ் சார், இறுதியா ஒரு கேள்வி. நம்ம இந்திய அளவுல மீண்டும் பாஜக அசுர பலத்தோட இருக்காங்க, மீண்டும் ஒரு 400 சீட்டை பிடிச்சி ஆட்சியை பிடிப்பாங்க அப்படின்றது பாஜக தரப்புல அவங்க கிளைம் பண்ற வாதமா இருக்கு. கிட்டத்தட்ட அவங்க சொல்றது கேக் வாக் தான், எங்களுக்கு வந்து கஷ்டப்பட்டு ஆட்சியை பிடிக்கணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது, வெற்றின்றது உறுதி அப்படின்றது அவங்க தரப்புல முன்வைக்கப்படுற வாதமா இருக்கு. ஆப்போசிட்ல இருக்க இந்தியா அலையன்ஸ் இருந்து வைக்கப்படுற சார்ஜ் அப்படின்றது அவங்க பயந்து போயிருக்காங்க, அவங்க காட்டுற இமேஜ் அப்படின்றது ஃபேக் ஆனது. இப்போ ரீசெண்டா நடந்த அரவிந்த் கெஜ்ரிவாலினுடைய இடி அரெஸ்டா இருக்கலாம், காங்கிரசினுடைய பேங்க் அக்கௌண்ட்ஸ் ஃப்ரீஸ் பண்ணப்பட்டதா இருக்கலாம். இது எல்லாமே இவங்களுடைய அச்சுறுத்தலை காமிக்குது, பயத்தை காமிக்குது. அவங்க ஸ்கேர்ட் அப்படின்ற வார்த்தையை வந்து ராகுல் காந்தி பயன்படுத்துறாரு. நீங்க எப்படி பாக்குறீங்க? பாஜகவுக்கு இது கேக் வாக்கா, இல்ல இட் ஒரு டஃப் காம்படிஷனா, அல்லது பயத்தை மறைச்சிட்டு இருக்காங்களா?
அதாவது ஆரம்பம் அவங்க சிஸ்டமேட்டிக்கா தாங்க தான் ஜெயிக்க போறோம்னு ஒரு கட்டமைப்பை ஒரு 6-7 மாசமாவே பண்ணிட்டு உட்காந்துருக்காங்க. அந்த பத்திரிகைகள்லாம் சேர்ந்துட்டு அவங்கள எல்லாம் இவங்க விலைக்கு வாங்கியாச்சு. எல்லாம் இவங்க பத்திரிகைகள், ஊடகங்கள் எல்லாமே அவங்களுடைய அடிமைகள். அதனால இஷ்டத்துக்கு என்னத்தையோ எழுதுறாங்க. 400, 415 அப்படின்னு சொல்லிட்டுலாம் எழுத ஆரம்பிச்சு. முன்னாடி 300 அப்படின்னு சொன்னவங்க திடீர்னு பார்த்தா 330நாங்க. இப்போ 400ங்கிற மாதிரி எல்லாம் கணிப்புகள்லாம் சொல்றது. ஏன்னா ஒரு பயம்தான். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா எல்லா கட்சிகளையும் முடக்குவது, வலிமையற்ற முறையில ஆக்குவது, இதெல்லாம் வந்து ரொம்ப தொடர்ந்து செஞ்சுட்டே இருக்காங்க. எதற்காக இன்னைக்கு திரு கெஜ்ரிவால் அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க? ஏன்னா டெல்லியில அவர் பிரச்சாரம் பண்ணும்பொழுது போன தடவை 7 இடத்துலயும் அவங்க ஜெயிச்சாங்க. இந்த தடவை ஜெயிக்க முடியாதுங்கிறது நன்றாக தெரிகிறது. ஏன்னா கிவ் அண்ட் டேக் இருக்கு. அவங்க 4, Congress 3 அப்படிங்கிற மாதிரி அந்த தொகுதியை பிரித்து கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும்பொழுது எங்களை இவங்க நமக்கு பெரிய அச்சுறுத்தலாக அமைந்து விட்டதேன்னு சொல்லிட்டு அவரை இப்ப அரெஸ்ட் பண்ணி உள்ள போட்டிருக்காங்க. அதெல்லாம் பேக் ஃபயர் ஆகும். இதெல்லாம் வந்து சுப்ரீம் கோர்ட்டு ஏதாவது ஒரு இந்த மாதிரி அநியாயமான நடவடிக்கைகளுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும். சுப்ரீம் கோர்ட் அது வைக்குமா என்னன்னு எனக்கு தெரியும். இப்ப they got to Supreme Court. Likewise இடியை வச்சுட்டு நீங்க எங்களோட அலையன்ஸ் வாங்க, இல்லைன்னா இடியை விட்டு பண்ணுவோம், இல்லை எங்க கட்சியில வந்து சேர்ந்துருங்க, இல்லைன்னா இடி வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்ரோச் இருக்கிறது. இது வந்து நாட்டினுடைய ஒருமைப்பாட்டுக்கே எதிராக இருக்கின்றது, மிகப்பெரிய அச்சுறுத்தல். ரெண்டாவது இது வந்து ஜனநாயகத்துக்கு மிக விரோதமான ஒரு செயல்பாடு. அது அவ்வளோத்தையும் செஞ்சுட்டு இருக்காங்க. இவன் ஜெயிச்சுருவேன் ஜெயிச்சுருவேன்னு எப்படி எதிர்கட்சியெல்லாம் உடைச்சி அங்க இருக்கிறவங்களாம் இழுத்து ஊடகங்கள்லாம் தாங்க பிடியில வச்சுட்டு இப்படி வந்து எல்லா enforcement directorate, income tax, CBI எல்லாத்தையும் தன் கையில வச்சு அவங்களெல்லாம் ஏவல் நாய்களை பயன்படுத்தி சில இடங்கள்ல ஈவன் கோர்ட்டையும் கூட அவங்களுடைய கை மூலமா கைப்பாவியாக ஆக்க வச்சு, இல்லைன்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஹைகோர்ட் ஜட்ஜி நேற்று வரைக்கும் ஜட்ஜி இன்னைக்கு bjp கேண்டிடேட்லாம் எப்படி ஆக முடியும்? அப்ப என்ன மாதிரி ஜட்ஜ்மெண்ட் அவர் கொடுத்துருப்பார்? ஆகவே இதெல்லாம் வந்து ரொம்ப டேஞ்சரஸான சமாச்சாரங்க. இதை வச்சுட்டு அவங்க ஜெயிச்சிடலான்னு பாக்குறாங்க. இப்படி ஜெயிப்பதற்கு எனக்கு இன்னும் சந்தேகம் தான் இருக்கின்றது. ஏன்னா அவங்க பயத்துல தான் இப்படி எல்லாம் பண்றாங்கன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் அதையும் தாண்டி அவங்க இதெல்லாம் தொடர்ந்து செய்வார்களே ஆனால் அது வந்து ஒரு பெரிய ஜனநாயகத்துக்கு பேர் அழிவினைத்தான் ஏற்படுத்தும். அண்ட் ரெண்டாவது பாயிண்ட், பெரிய ரெவல்யூஷன், மக்கள் கொதிப்பு, ரெவல்யூஷன் அது மாதிரி வருவதற்கு வாய்ப்பு இருப்பதாகத்தான் நான் பார்க்கிறேன். ஆகவே இவங்க ஜெயிப்பேன் அப்படின்னு சொல்றதுங்கிறது ஒரு அவங்களுடைய பயத்தின் வெளிப்பாடு தான். இந்த மாதிரி எல்லாம் சொல்லிட்டு அதுக்கு அவங்கள சொல்றதுக்கு சப்ஸ்டான்ஷியேட் பண்றதுக்கு பலவிதமான ஊடகங்களையும் அடிமைகளையும் இந்த பிகேன்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை எப்போ பார்த்தாலும் டெய்லி பேச வச்சு bjp வந்துடும், அது அன்அசைலபிள் அப்படி இப்படிங்கிற மாதிரிலாம். நான் அவர் தான் வந்து இப்போ நான் ஒன்றும் பண்ணலை, நான் ஒரு கட்சி முயற்சி நடத்துறேன்னு சொல்றான்னு அதோட போக வேண்டியதானே. டெய்லி எல்லா டிவிலையும் உட்காந்து அவர் பேசிட்டு உட்காந்துருக்காரு. அவரெல்லாம் இவர் bjp ஆள் தான், there is no doubt. ஆக இதெல்லாம் பார்க்கும்பொழுது இந்தியா அலையன்ஸ்ல இருக்கிறவர்கள் நன்றாக ஒன்றாக இருந்து செயல்படுவார்களே ஆனால் I think it is going to be a big victory for, அதாவது அட்லீஸ்ட் ஒரு விக்டரி மார்ஜின் கிடைப்பதற்கான ஒரு நிலைமைக்கு இந்தியா கூட்டணி வந்துவிடும் என்று நான் கருதுகிறேன்.
ரொம்ப நன்றி சார், பல முக்கியமான விஷயங்களை தெரிவிச்சிருக்கீங்க. மக்கள் பார்த்துட்டு என்ன சொல்றாங்கன்னு பார்ப்போம். இந்த தினம் நிகழ்ச்சியில் கலந்து உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்தமைக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
நன்றி சார்.